ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம Bavesh vision சேனலுக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். நான் இப்போது தேசிய இளைஞர் தினம் பற்றி பேசப் போகிறேன். நம் பாரத மண்ணில் எத்தனையோ துறவிகள் வாழ்ந்து மறைந்திருந்தாலும் வீர துறவி அழைக்கப்படுபவர் விவேகானந்தர் மட்டுமே. உடல், சொல், செயல் என அனைத்திலும் சமுதாயத்திற்காக வாழ்ந்து காட்டி இன்றும் இந்திய இளைஞர்களிடையே வீர மகானாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் விவேகானந்தர். இந்திய இளைஞர்களின் துடிப்பு சின்னமாக விளங்கிய விவேகானந்தரின் பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதியை 1984ஆம் ஆண்டு முதல் தேசிய இளைஞர் தினமாக இந்திய அரசு கொண்டாடி வருகிறது. விவேகானந்தர் இளைஞர்களின் வாழ்க்கை மதிப்புமிக்கது என்றும் அவர்களின் வயது எத்தகைய சவால்களையும் தூக்கி எறிந்து சாதிக்கக்கூடியது என நம்பினார். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்றும் தான் இந்திய இளைஞர்களின் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இரும்பு போன்ற தசைகளையும் எஃகு போன்ற நரம்புகளையும் கொண்ட 100 இளைஞர்களை தாருங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் என சவால் விடுத்தவர் விவேகானந்தர். இந்திய நாட்டையும் இந்து மதத்தையும் உலகரங்கள் தலை நிமிரச் செய்த வீரத்துறவி விவேகானந்தர். அமெரிக்காவில் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் பகட்டான உடைகள் எல்லாம் வந்திருந்த பல மத தலைவர்களுக்கு மத்தியில் காவி உடையில் சென்று அமெரிக்க நாட்டு சகோதர சகோதரிகளே என்று அவரது வாயிலிருந்து உதித்த வார்த்தையை கேட்டு அந்த அரங்கமே அதிர்ந்தது. அந்த மாநாட்டில் இந்த மதத்தின் புனித நூலான பகவத்கீதையை உலகமே கேட்கும்படி எடுத்துரைத்தார். அந்த நிகழ்வை கண்ட அமெரிக்க மக்கள் காவி உடை சிங்கம் என விவேகானந்தரை போற்றி சிறப்பித்தனர். 1897இல் ஸ்ரீராமகிருஷ்ண மிஷன் என்ற அமைப்பை தொடங்கி தன்னை சமூக சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டார். விவேகானந்தால் தொடங்கப்பட்ட ஸ்ரீராமகிருஷ்ண மிஷன் இன்றும் கல்வி மற்றும் ஆன்மீக பணியில் அளப்பரிய சேவையை செய்து வருகிறது. இந்திய இளைஞர்களை தட்டி எழுப்பிய விவேகானந்தரின் அறைகூவல்கள் இதோ: எழுமின், விழுமின், கருதிய காரியம் கை கூடும் வரை அயராது உழைமின், உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை கைவிடாதே, நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல், உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு, வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவாய். அவர் வழி நடந்து நம் தேசம் முன்னேற பாடுபடுவோம். இந்நாளில் அனைவருக்கும் தேசிய இளைஞர் தின வாழ்த்துக்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.